தனது தாய்க்காக மருத்துவமனை சென்ற இந்த மனிதர்தான் மதுரையில் பிறப்பெடுத்த ஒவ்வொரு தாய்க்கான அண்ணனாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். யானைமலை ஒத்தக்கடை பஞ்சாயத்தைச் சேர்ந்த திரு முரா பாரதிதாசன் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு இரத்தத்தின் தேவையை அறிந்து அழகு ரத்த தான குழு என்ற ஒன்றை உருவாக்கி அதன் மூலம் இரண்டாயிரத்தி எழுநூறுக்கும் மேற்பட்ட மருத்துவ சிகிச்சையில் இருந்த நோயாளிகளுக்கு குருதிக்குடை கிடைக்க காரணமாக இருந்துள்ளார். மதுரை மனிதர்களால் நிறைந்தது மட்டுமல்ல, அழகான மரங்களாலும் நிறைந்ததாக இருக்க வேண்டும் என்ற இவரது உயர்ந்த எண்ணத்தில் மரங்களை நடவு செய்ய, அதை பராமரிக்கவும் செய்ய, அதை பாதுகாக்கவும் செய்ய வகையில் காவலனாக செயல்பட்டு வருபவர்தான் இந்த முரா பாரதிதாசன். பள்ளிகளிலேயே மூலிகை பண்ணைகளை உருவாக்கி அதன் மூலம் வேளாண் துறையையும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பையும் மாணவர்களிடம் விழிப்புணர்வாக கொண்டு சென்று கொண்டிருக்கிறார் இந்த மதுரை மண்ணின் மைந்தன். அவரின் சொந்த ஊரான ஒத்தக்கடை பகுதியில் மட்டும் சுமார் இரண்டு கிலோமீட்டர் தொலைவிற்கு மரங்களை நடவு செய்து அவர் சொந்த மண்ணுக்கும் பெருமை சேர்த்துள்ளார். தன்னார்வலர்களை ஒன்று திரட்டி தான் செய்யும் அதே பணியில் மதுரை முழுவதும் தொடர்ந்து நடக்க காரணமாக கொண்டு வந்திருக்கிறார். அரிய வகை மரமான கடம்பம் மரத்தை நடுவதின் முக்கிய பணியாக கொண்டு ஓடிக்கொண்டிருக்கும் இவரது வாழ்க்கை மதுரை மாவட்டம் பசுமை பாதுகாவலராய் அறிய செய்துவிட்டது. மரங்களுக்கும் மனிதர்களுக்கும் உற்ற நண்பனாய் வாழ்ந்து கொண்டிருக்கும் மதுரையை சேர்ந்த திரு முரா பாரதிதாசன் அவர்களுக்கு தமிழ்நாடு தன்னார்வலர்கள் வழங்கும் சேவை செம்மல் விருது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வழங்கி சிறப்பிப்பதில் பெருமிதம் கொள்கிறோம்.